நேற்றுக்கு சீஸ் ஃபயர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த சீஸ் ஃபயருங்கிறது என்னென்னா, ரெண்டு பக்கமும் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ரெண்டு பக்கமும் போர் நிறுத்தம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு டெம்பரவரி ஃபேஸ் தான். மே பன்னெண்டாம் தேதி திருப்பி வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்க போகிறது நம்மளுடைய டிஜிஎம்ஓக்கும் பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓக்கும். ஸோ அதில் என்ன, இந்த போர் நிறுத்தம் வந்து தொடர்ந்து இருக்குமா, எவ்வளோ நாளைக்கு இருக்கும், என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படி பார்த்த அப்புறம் தான் தெரியும் நம்ம மார்க்கெட் வந்து இந்த லெவல்லேருந்து மேலே போகுமா இல்லை வந்து ஃபர்தராக ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது அப்படின்ட்டு. இதை தவிர்த்து நமக்கு வேறு எந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸுமே இப்போ கிடையாது. ஏன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் ஃப்ரைடே அன்னைக்கு கொஞ்சமாக விற்றுருக்காங்க. பட் அது ஓகே, ஒரு ரெண்டாயிரம் கோடி விற்றுருக்காங்க கேஷில். பட் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பட் மண்டே டியூஸ்டேயில் அவங்க திருப்பி வாங்க ஆரம்பித்தாங்க, இந்த சீஸ் ஃபயரும் கண்டினியூ ஆச்சு, ஒரு சண்டை நிறுத்தம் தொடர்ந்து இருக்குது அப்படின்னு இருந்ததுன்னா மார்க்கெட் அங்கிருந்து ஒரு ஸ்டெபிளைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ யாரும் அவசரப்பட வேண்டாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் இன்கம் ஃபண்டில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரும் பர் ஆனம். அதில் பார்க் பண்ணி வைங்க, இல்லாட்டினா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பார்க் பண்ணி வைங்கன்னு சொல்லியிருக்கேன். அவசரப்பட்டு கோல்டோ இல்லை எந்த ஸ்டாக்கோ வாங்க வேண்டாம். ஒரு செட் ஆஃப் ஸ்டாக்ஸ் இருக்குது. நம்ம வந்து இந்த சீஸ் ஃபயர் கண்டினியூ ஆச்சு, எஃப்ஐஐஸும் கண்டினியூஸாக பை பண்ணுறாங்க, இது ரெண்டும் தான் சிக்னல் வந்து மார்க்கெட் மேலே போகிறதுக்கு. எஃப்ஐஐஸோட ஸ்டேட்டஸ் பாருங்கள், டெய்லி பேசிஸில் வாங்குறாங்களா விற்கிறாங்களான்ட்டு. இந்த சீஸ் ஃபயர் கண்டினியூ ஆகுதான்னு பாருங்கள். இது ரெண்டும் இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து இங்கேருந்து ஒரு ஐநூறுலேருந்து எழுநூறு பாயிண்ட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வாங்கக்கூடிய தருணம் அல்ல. ஒரு one or two days wait பண்ணி பார்க்கலாம். டியூஸ்டே வெனஸ்டேயில் நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.